ஃபவுண்டர் நாங்க ஹியூமன் ஹன் லேப்ஸ் லேப் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் ஒர்க் ஷாப் மனித நுண்ணறிவுக்கு தேவையான என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வந்து ஸ்டூடண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஸ்க்கு ஸ்கூல் பசங்களுக்கு ஜென்சி முக்கியமா இருக்க ஜென்ட்ரேஷன் எப்படி எல்லாம் கத்து கொடுக்கலாம் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வந்து எஸ்டாபிஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு சயின்ஸ் பேக்டு ஃபிரேம் ஒர்க்கு டிசைன் பண்ணிருக்கோம் தான் இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம் பி வெரி யூஸ்ஃபுல் ஆல் தி ஸ்டுடெண்ட்ஸ் வேறு அவங்க எல்லாமே வந்து ஒரு பேலன்சிங் ஏஐ இந்த கரண்ட் ஜென்ரேஷன்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா மேனேஜ் பண்ணி எப்படி வந்து அவங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஃபுல் கட்டமைப்புமே நாங்க அமைச்சிருக்கோம் ஸோ இந்த நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் இந்த கேபிஆர் காலேஜ்ல வந்து நாங்க டிஃப்ரெண்ட் காலேஜிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்து அவங்க எல்லாருக்குமே இதுக்கான ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கொடுக்க போறோம் ஹவு தேர் கோயின் டு ஆக்டிவேட் ஹவு தே கேன் ஆக்டிவேட் எவ்ரி திங் கம்ப்ளீட் பேக்கேஜ் நாங்கள் கொடுக்க போறோம் ஸோ அதர் அதிங்ஸ் டீம் வில் ஆல்சோ ஜாயின் ஸோ எங்களோட நெக்ஸ்ட் மோட்டோ என்ன அப்படின்னு சொன்னா நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை வந்து பெரிய ஆய்வகத்தை வந்து இந்தியா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு ஸோ நியூரோ பிளாஸ்டிசிட்டி ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல் காலேஜஸ் இந்தியா ல்க் எல்லா இடத்துலையும் ஸ்பெட் பண்ணனும் அப்படியே தான் நெக்ஸ்ட் கோல் வெரி சூன் காலேஜஸ் அக்கிரஸ் தமிழ்நாடு அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா சோத்ட் வார்ட் happen and அப்பா வீட்டு ட்ரைன் டு லாஞ்ச் நக் நவி கிரெடிட் சூடாக வந்து நெக்ஸ்ட் லெவல்ல கோலப்ரேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் we will see how is